கடந்த 2023ஆம் ஆண்டு Lokesh Kanagaraj இயக்கத்தில் விஜய் நடிப்பில் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆனது லியோ. இந்த படம் உலக அளவில் அதிகம் வசூலித்த தமிழ் படம் என்ற சாதனையை படைச்சிருக்கு. இதனை நேற்றைய தினம் ரிலீஸ் ஆகியிருக்க ரஜினியின் கூலி முறியடிச்சிருக்கு. இது தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகியிருக்கு. பெரும் எதிர்பார்ப்புகள் மத்தியில் நேற்றைய தினம் பிரம்மாண்டமாக திரையரங்குகளில் ரிலீஸ் ஆனது கூலி. Rajinikanth ஓட முதல் முறையாக Lokesh Kanagaraj கூட்டணி அமைத்த இந்த படம் வெளியீட்டுக்கு முன்பே எக்கச்சக்கமான எதிர்பார்ப்புன கிளப்பியிருந்தது. இதனடுத்து நேற்று தியேட்டரில் வெளியாகியிருக்க கூலி ரசிகர்கள் இடையிலே கலவையான விமர்சனங்கள் பெற்று வருது. இந்நிலையில் இந்த படம் முதல் நாள் வசூலில் மிக பெரும் சாதனை ஒன்றை படைச்சிருக்கு. Rajinikanth நடிப்பில் வெளியாகியிருக்க கூலி ரசிகர்களுக்கிடையே கலவையான விமர்சனங்களை கிடைச்சி வருது. என்னதான் ரிவ்யூவில் முன்ன பின்ன விமர்சனங்கள் கிடைச்சி வந்தாலும் வசூலில் கூலி எந்த விதமான குறையும் வைக்கல. பாக்ஸ் ஆஃபீஸில் சக்கை போடு போட்டு கொண்டு இருக்கு. இந்நிலையில் கூலி படத்துடைய வசூல் குறித்து சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அதன்படி கூலி உலக அளவில் பாக்ஸ் ஆஃபீஸில் 151 கோடி வசூலிச்சிருக்கிறதா அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக ரிலீஸ் ஆன முதல் நாளில் அதிக வசூலை குவித்த தமிழ் படம் என்ற பெருமையை கூலி கிடைச்சிருக்கு. முன்னதாக விஜய் நடிப்பில் ரிலீஸ் ஆன லியோ தமிழ் படங்களில் முதல் நாளில் அதிக வசூல் குவித்த படம் என்ற சாதனையை படைச்சிருந்தது. Lokesh Kanagaraj இயக்கத்தில் ரிலீஸ் ஆன இந்த படம் 148 கோடி வசூலிச்சிருந்தது. இந்த சாதனையை தற்போது ரஜினியோட கூலி முறியடிச்சிருக்கு. ரிலீஸுக்கு முன்பாகவே வெளிநாடுகளில் லியோ படத்தோட டிக்கெட் புக்கிங் சாதனையை ஓவர்டேக் செஞ்சு வந்தது. இதனால் லியோவின் முதல் நாள் வசூலை கூலி முறியடிக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. தற்போது அது நடந்திருக்கு. இதனால் Rajini ரசிகர்கள் மிகவும் உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க. மேலும் லியோ, கூலி இரண்டு படங்களையும் இயக்கியதன் மூலமாக உலக அளவில் அதிகம் வசூலித்த தமிழ் படங்களின் இயக்குனர் என்ற பெருமையும் Lokesh Kanagaraj கிடைச்சிருக்கு. கூலி பட வசூல் சாதனை தொடர்பாக வெளியிடப்பட்டிருக்க போஸ்டரில் சூப்பர் ஸ்டார் சாதனையை உருவாக்குபவர், சாதனையை முறியடிப்பவர் என குறிப்பிடப்பட்டிருக்கு. இதனை தயாரிப்பாளர் கலாநிதி மாறன் கூலி படத்துடைய ஆடியோ லான்ச்லையும் பேசியிருந்தார். Lokesh Kanagaraj தனது எல்சியூ கனெக்ஷன் எதுவும் இல்லாமல் கூலியை இயக்கியிருக்காரு. இந்த படம் தற்போது கலவையான விமர்சனங்களை பெற்று வந்தாலும் தியேட்டருக்கு ரசிகர்கள் தொடர்ச்சியாக படையெடுத்து தான் வராங்க. இதனால் வார இறுதி நாட்களில் கூலி பாக்ஸ் ஆஃபீஸில் வசூலை வாரி குவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. இதனிடையே உலகளவில் முதல் நாள் அதிகம் வசூலித்த படம் என்ற சாதனையை கூலி திரைப்படம் படைச்சிருக்கு. இந்த நிலையில் ஜனநாயகன் படம் இதனை முறியடிக்கும் என விஜய் ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் பதிவுகளை பகிர்ந்து வராங்க. எச் வினோத் இயக்கத்தில் விஜயின் கடைசி படமாக உருவாகியிருக்க ஜனநாயகன் அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருக்கு. மேலும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஜனநாயகன் படம் கூலி படத்தை மிஞ்சுமா மிஞ்சாதா? உங்கள் கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.